எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி என்னோட வந்து செவன்ட்டி ஃபைவ் டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. I am very glad, மகிழ்ச்சிங்க. ஸோ என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, think about your self. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, இவங்களை நினச்சி ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ இன்னைக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான பதிவு, இம்பார்ட்டண்டான டாபிக் என்னன்னா ஒரு க்ரியேட்டிவிட்டி. ஸோ க்ரியேட்டிவிட்டி ஒரு மனிதனுக்கு இருந்ததுனால கண்டிப்பாக அவங்க வந்து டாப் மோஸ்டில் போயிடுவாங்க. ஸோ இருக்கிற பொருட்களை கொண்டு க்ரியேட்டிவிட்டியோட ஸோ தன்னோட வீட்டை வந்து அலங்கரித்து அழகுபடுத்தி நீட்னஸ் கொண்டு வர்ற நிறைய குழந்தைங்களுக்கு டேலண்ட் இருக்குது. ஸோ அவங்களுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணுங்கள். சின்னதாக ஒரு wastage use and throw plastic பாட்டிலை வச்சு நிறைய வந்து பண்ணியிருக்காங்க. பெரிய பெரிய விஷயத்தெல்லாம் பண்ணியிருக்காங்க. என்னென்னா இந்த டூ டூ பேஸ்ட் இருக்கு இல்லையா, அதெல்லாம் நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு அதுக்கு தேவையான அந்த திங்ஸை தயாரிச்சிருக்காங்க. தென் பேஸ்கெட் கூட இருக்கு இல்லையா, ஸோ அதை தயாரிச்சிருக்காங்க. என்னென்னமோ க்ரியேட்டிவிட்டி மைண்டை வச்சு தயாரிக்கிறாங்க. ஸோ இப்போ லாஸ்ட் டைம் கூட ஒரு video பார்த்தேன். அந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா என்னென்னா ஒரு ஸ்டோன் கல், அந்த கல்லில் வந்து பார்த்திங்கன்னா கிளாக் ரெடி பண்ணி அதை வந்து சேல்ஸ் பண்ணியிருக்காங்க. மிகப்பெரிய ஒரு க்ரியேட்டிவிட்டி மைண்ட் இல்லைங்களா? இவங்களெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பாராட்டணும். ஸோ எதை கிடைச்சாலும் அதை ஒரு க்ரியேட்டிவிட்டிவாக யூஸ் பண்ணுறாங்க. உண்மைங்க அது. ஸோ நம்ம வேஸ்ட் பாட்டிலெலாம் இருக்கு இல்லைங்களா, ஸோ அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த வேஸ்டேஜ் பாட்டிலை வச்சு நிறைய வீட்டுக்கு தேவையான எல்லா திங்ஸுமே பண்ணுறாங்க. ஆமாம், இந்த மழை நீர் சேகரித்து வச்சுக்கிறது. தென் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் சிங்க்லாம் வந்து பயன்படுத்தும் போது நம்ம ட்ரெஸ் எல்லாம் வந்து நனைஞ்சிரும் இல்லையா, ஸோ அதுக்காக நனையாமல் இருக்கிறதுக்கு ஒரு பலூனில் வந்து கட்டி அதில் ஒரு சின்ன ஒரு துளை போட்டு யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. நம்மள்ட்ட என்ன பொருள் இருக்கோ அந்த பொருளை வச்சு க்ரியேட்டிவிட்டி மைண்டோட ஒர்க் பண்ணிகிட்ருக்கோங்க. ஸோ லாட் ஆஃப் அதாவது க்ரோஸ் கணக்கில் யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. நாம் இருக்கிறத கொண்டு பழகிக்கணுங்க. தேவையில்லாமல் அனாவசியமாக எந்த பொருளும் வாங்காதீங்க. ஏன் சொல்கிறேன்னா, ஒரு பொருள் தேவைன்னா மட்டும் வாங்குங்க, தேவையில்லைன்னா வாங்காதீங்க. நாம் இப்போ வந்து சம்பாதிக்கலை, பேரண்ட்ஸ் அவங்க சம்பாதிக்கிறத வச்சு நாம் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். நாம் சம்பாதிக்கும் போது தான் தெரியும் ஒரு ரூபாவோட மதிப்பு என்னன்ட்டு. ஸோ இந்த பதிவு உங்களை காயப்படுத்துவதற்கல்ல, நீங்கள் உங்கள் மைண்டை க்ரியேட்டிவிட்டி மைண்டாக மாற்றி நேர் வழி நேர் பாதையில் போயிட்டே இருக்கணுங்க. சின்னதாக ஒரு பிளாட்ஃபார்ம் கிடைச்சாலே இன்றைக்கி பிடிச்சி பெரிய ஆளாக போயிட்டே இருக்காங்க. ஸோ எல்லாருமேங்க கஷ்டப்பட்டு தான் முன்னேறுறாங்க. சில பேர் வந்து வெளியில் தெரியுது, சில பேருடைய ரகசியங்கள் வெளியில் தெரியறதில்ல.
ஸோ இருக்கிறத கொண்டு வாழ பழகிக்கிங்க, க்ரியேட்டிவிட்டியாக யூஸ் பண்ணுங்கள். உங்களோட வீட்டை வந்து நீட்னஸாக வச்சுக்கிங்க. நீட்னஸ் உங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை தரும். அதாவது ஒரு வீடு வந்து க்ளீனிங்காக இல்லைன்னு வச்சுக்கோங்க, நமக்கு அதிக நோயை வந்து ஏற்படுத்துன்றது ஒரு மேகசினில் வந்து பார்த்தேன். ஸோ நிறையா வந்து படிச்சிருக்கோங்க, நிறையா நம்ம பார்த்துருக்கோம். இருந்தாலும் விழிப்புணர்வு video எத்தனை video நம்ம பார்த்தாலும், viral video, ட்ரெண்டிங்கான video நிறைய பார்த்தாலும் நாம் தொடர்ந்து விழிப்புணர்வு பண்ணிகிட்டே தான் இருக்கணும். ஏன்னா ஸோ நம்மளோட பதிவு ஒரு ஆள் பார்த்தாலும் அவங்க சேஞ்சஸ் ஆனால் I am very happy, I am very glad, மகிழ்ச்சி. சிலர் காய்ஸ், உங்கள் சுகன்யா. என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, திங்க் அபவுட் your self. என்னோட சேனலை subscribe பண்ணுங்கள். அப்போ தான் நெக்ஸ்ட் video உங்களுக்கு அதாவது என்ன பண்ணும், நோட்டிஃபிகேஷன் வரும். சிலர் காய்ஸ், உங்கள் சுகன்யா.